MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும். It's a GT promise.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உலகத்துக்கே பாதிப்பு இருக்குது சார். அப்போ நமக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல்? நிலநடுக்கங்கள் ஏற்படுவது, பூமி குலுங்குகிறது, மழை வெள்ளத்தால் எல்லா ஊர்களையும் செழிப்பாகிறது, அதே மழை வெள்ளத்தால் நிறைய ஊர் அழிகிறது, கடல் உள்ளே வரக்கூடியது, லகுவாக தீப்பிடிக்கக்கூடிய இடங்கள்லாம் கவனமாக இருக்கிறது, கடலிலே தீ பழம்புகள், அதே போல் எரிமலைகள் எல்லாம் வெடிக்கிறது, கடினமாக வெடிக்கிறது. ஆகாய மார்க்க பயணங்கள், கடல் மார்க்க பயணங்கள், விபத்துகள் அதிகமாகிறது. நிறைய விபத்துகள், ட்ரெயின் விபத்து ஏற்கனவே இப்போ வண்டி ரோடு ஆக்சிடென்ட்ஸ் நிறைய கணக்கில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி அது போலெல்லாம் ஏற்படுவது, மக்களுக்கு வந்து பெரும் ஆபத்துக்கள் வருவது, தலைவர்களுக்கு ஆபத்து வருவது, அரசியல் தலைவர்கள் இல்லாமல் பெரிய நிறுவனங்களை செய்யக்கூடியவர்களுக்கு ஆபத்து வருவது, மியூசிக் துறையில் இருப்பவர்கள், சினிமா துறையில் இருப்பவர்கள், பெரிய ஃபாலோவர்ஸ் மில்லியன் கணக்காக வைத்திருப்பவர்கள் எல்லாம் கவனமாக இருக்கணும். விபத்து, எதிரிகள், அரசியல் தலைவர்கள், மக்கள் கஷ்டப்படுவான்றது இருக்கு. 14ஆம் தேதி நாள் கணக்கில் கொண்டு விவசாயத்தில் பெரும் புரட்சி ஏற்படும் என்பதும் பஞ்சாங்கத்தில் ஏற்கனவே சொன்னது. விவசாயிகளுக்கெல்லாம் பெரிய அனுகூலம் ஏற்படுவதும், தங்கத்தின் விலை வந்து நம்ம ஏற்கனவே உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கு. தங்கத்தின் விலை வந்து அபிரிதமாக உயர்ந்து கொண்டே போகிறது. கால்நடைகள் புரட்சி ஏற்படுவது, பால் புரட்சி ஏற்படுவது, அதே போல வந்து நோய் உத்தரத்தில் தொற்று நோய் பரவுவது, வெளிநாடு மற்றவர்கள் மனிதனால் உருவாக்கப்பட்ட நோய்கள் பரவுவது. இந்த ஆட்சியாளர்கள் கூட்டணி கணக்குகள் எல்லாமே இப்போ கூட்டணி யார் வேணுமா இருக்கட்டும், டிஎம்கே கூட்டணியாக இருக்கட்டும், ஏடிஎம்கே கூட்டணியாக இருக்கட்டும், வேறு எந்த கூட்டணியாக இருக்கட்டும், மற்ற தலைவர்கள் இன்றைக்கி எதுவுமே அரசியலில் பேசுகிறதெல்லாம் வீணாயிடும். இப்போ விஜய் கூட்டணி போகாமல் இருக்கலாம், சீமான் சார் போகாமல் இருக்கலாம். ஆனால் சீமான் சார் வந்து கண்டிப்பாக 2026 அவர் ஒரு கட்சியோட ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி வைப்பாருன்னு நான் ரொம்ப வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன். சிலருடைய சுய லாபத்திற்கு, வக்கர எண்ணத்துக்கு மக்கள் பலியாகாமல் இருந்தால் தங்கம் தான் அடுத்த 5 வருஷத்துக்கு லாபத்தை தரும். எப்பயுமேங்க நம்ம பஞ்சாங்கம் வந்து ரொம்ப சிம்பிள். பிரபவ ஆரம்பித்து அக்ஷயம்னு 60 வருடங்களுடைய இதுதான் பஞ்சாங்கத்தினுடைய குறிப்பு. அது வந்து இந்த 60 வருடங்கள் தான் இடைக்காட்டு சித்தரால் உருவாக்கப்பட்டு, இதை வச்சு தான் நம்மளுடைய சித்திரை முதல் நாள் தான் நமக்கு வந்து தமிழ் வருட பிறப்பாக கணக்கில் கொள்றோம். தை ஒன்று அரசியலில் ஏற்பட்டது, சித்திரை முதல் நாள் தான் நமக்கு. சூரியன் மேஷத்தில் வர்றது தான். சூரியன் பங்குனியில் போகிறதோட அந்த வருஷம் முடியும். திருப்பி சூரியன் மேஷத்துக்கு வர்றது அடுத்த வருஷம் தமிழ் வருடம். பிரபவ ஒன்று, அக்ஷயம் வந்து அக்ஷய வந்து 60.
இப்போ வந்து நமக்கு முடிஞ்சது வந்து 38வது வருடம் குரோதி வருடம். இப்போ நமக்கு இப்போ வந்திருக்கிற வருடம் வந்து 39வது விஸ்வாவசு. இது வந்து அடுத்த வருஷம் 13/4/2026 வரைக்கும் இருக்கும். 13/4/2026 முடிஞ்ச உடனே வரக்கூடியது 40வது வருடம் பிரபவ. இதுதான் நம்மளுடைய தமிழ் வருடம். இதில் வந்து ஒரு ஒரு வருடத்துக்கும் அந்த வெண்பாக்களை வச்சு தான் அந்த பஞ்சாங்கத்தை வாசிக்கிறது. அதே போல் அந்த வெண்பாக்கள் தான் ரொம்ப முக்கியம். இடைக்காட்டு சித்தரால் உருவாக்கப்பட்ட அந்த வெண்பாக்கள் வந்து எல்லா வருடத்துக்கும் ஒரு ஒரு வருடத்துக்கும் உண்டு. 60 வெண்பாக்கள் உண்டு. அந்த வெண்பாக்களோட எப்படி நம்ம கொண்டு வந்து வாசிப்பாங்கன்னா, சூரியன்லேருந்து ஆரம்பித்து மற்ற கிரகங்கள் நிற்கிறது, செவ்வாயிலிருந்து மற்ற கிரகங்கள்லாம் நிற்கிறது வைத்து இந்த 14ஆம் தேதி நாள் கணக்கில் கொண்டு உருவாகக்கூடிய அந்த லக்னத்தை கணக்கில் கொண்டு சனி வந்து இப்போ திருக்கணிதத்தின்படி அவங்க வந்து திருக்கணிதத்தின்படி வாய்த்தார்கள் என்றால் மீனத்தில் இருக்கிறது, கும்பத்தின்படி வாய்த்தார்கள் என்றால் வாக்கிய பஞ்சாங்கம். அவங்க என்ன பஞ்சாங்கம் வாய்ச்சாங்கன்னு நான் தெரியல, எனக்கு நான் தெரியாத விஷயத்துக்கு போனேன். அடுத்தது வந்து இப்போ ராகு வந்து மீனத்திலிருந்து அடுத்தது கும்பத்துக்கு மாறுறதை கணக்கில் வச்சு, கேது வந்து கன்னியிலேருந்து சிம்மத்துக்கு மாறுறதை கணக்கில் வச்சு, அடுத்ததாக வந்து குரு வந்து ரிஷபத்திலேருந்து குருவுக்கு ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு மாறுறதை கணக்கில் வச்சு தான் இந்த வாசி. அதில் இந்த நோய்களுடைய தொந்தரவும் விவசாயத்தில் பெரும் புரட்சி ஏற்படும் என்பதும் பஞ்சாங்கத்தில் ஏற்கனவே சொன்னது. விவசாயிகளுக்கெல்லாம் பெரிய அனுகூலம் ஏற்படுவதும், தங்கத்தின் விலை வந்து நம்ம ஏற்கனவே உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கு. தங்கத்தின் விலை வந்து அபிரிதமாக உயர்ந்து கொண்டே போகிறது. அனுகூலமான பெரிய அளவுக்கு முதலீடுகள் வரும். நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம் அதிகமான முன்னேற்றங்கள் ஏற்படுவது, கால்நடைகள் புரட்சி ஏற்படுவது, பால் புரட்சி ஏற்படுவது, அதே போல் வந்து நோய் உத்தரத்தில் தொற்று நோய் பரவுவது. அது தொற்று நோய் பரவுதுன்னாவே உங்களுக்கு இப்போ தெரியும். அது வெளிநாடு மற்றவர்கள் மனிதனால் உருவாக்கப்பட்ட நோய்கள் பரவுவது, கனிமங்கள் கிடைப்பது, பெட்ரோலியம் கிடைப்பது, மினரல்ஸ் கிடைப்பது, திடீர்னு ஏழை நாடுகள்லாம் பெரிய பணக்கார நாடுகளாக மாறுவது, இந்தியாவிலே அது போல கிடைப்பது, நிலநடுக்கங்கள் ஏற்படுவது, பூமி குலுங்குகிறது, மழை வெள்ளத்தால் எல்லா ஊர்களையும் செழிப்பாகிறது, அதே மழை வெள்ளத்தால் நிறைய ஊர் அழிகிறது, கடல் உள்ளே வரக்கூடியது, தீ தீ தீயாக வருவது, நெருப்பு எல்லா இடத்துலையும் பரவக்கூடியது, லகுவாக தீ பிடிக்கக்கூடிய இடங்கள்லாம் கவனமாக இருக்கிறது, கடலிலே தீ பழம்புகள் எரிமலைகள் வருவது,
கடல்ல தீ பிழம்பு.
கடலுக்குள்ளே இருக்கிறது தீ உள்ளுக்குள்ளே இருந்திருக்கும் இல்லையா ரொம்ப ஆண்டுகளாக, அதெல்லாம் வெளியில் வர்றது. எது? எரிமலைகளே கடலுக்குள்ளே இருக்குல்ல, புதஞ்சது தானே உலகம். அதே போல் எரிமலைகள் எல்லாம் வெடிக்கிறது, கடினமாக வெடிக்கிறது. ஆகாய மார்க்க பயணங்கள், கடல் மார்க்க பயணங்கள், விபத்துகள் அதிகமாகிறது. நிறைய விபத்துகள், ட்ரெயின் விபத்து, ஏற்கனவே இப்போ வண்டி ரோடு ஆக்சிடென்ட்ஸ் நிறைய கணக்கில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி அது போலெல்லாம் ஏற்படுவது. மக்களுக்கு வந்து பெரும் ஆபத்துக்கள் வருவது, தலைவர்களுக்கு ஆபத்து வருவது, அரசியல் தலைவர்கள் இல்லாமல் பெரிய நிறுவனங்களை செய்யக்கூடியவர்களுக்கு ஆபத்து வருவது. விஸ்வாவசில் சொல்றது இதெல்லாம். மருத்துவ புரட்சி, விவசாய புரட்சி, கனிமங்கள் புரட்சி, கண்டிப்பாக இதெல்லாம் கிடைக்கும். பெட்ரோலியம் நாடுகள் இல்லாமல் நம்ம இந்தியாவிலே இதெல்லாம் கிடைக்கும். ஏன்னா இந்தியாவுக்கு தான் அந்த பஞ்சாங்கத்தின் குறிப்பு மிக முக்கியமாக வேலை செய்யும். விவசாயத்தில் சின்ன இடத்துல பெரிய விவசாய ஈல்டு செய்கிறது, இல்லை மகசூல் பெறுவது, எளிமைப்படுத்தப்பட்ட விவசாயம், மாடி தோட்டங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கால்நடைகள் தான் ரொம்ப அதிக அளவுக்கு எல்லாரும் நேசித்து வளர்த்து லாபம் பார்க்கிறது. இந்த பசுமை புரட்சி, கால்நடை புரட்சியெல்லாம் ஏற்படும். நோய்களுக்கு வந்து மருந்துகள், பெரிய பெரிய நோய், கேன்சரு, ஹார்ட்டு, மற்றது இது எல்லாம் மருந்து வருது நிறைய. ஆனால் 2031 வரைக்கும் ஒரு ஒரு பஞ்சாங்கம் குறிப்பு நான் பார்த்துருக்கிறது. அதில் விஸ்வாசு வந்து தொழிலதிபர்கள், மியூசிக் துறையில் இருப்பவர்கள், சினிமா துறையில் இருப்பவர்கள், பெரிய ஃபாலோவர்ஸ் மில்லியன் கணக்காக வைத்திருப்பவர்கள் எல்லாம் கவனமாக இருக்கணும். விபத்து, எதிரிகள், அரசியல் தலைவர்கள், மக்கள் கஷ்டப்படுவான்றதும் இருக்குது. வரி விதிப்பால், வரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் எல்லாம் போட்ட வரியெல்லாம் உலகத்திலே பார்க்காத வரி. இதெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்கள் இதில் எல்லா சேனல்லையும் சொல்லியிருக்கேன். அதே போல் தங்கமெல்லாம் 52 ரூபாயில் இருக்கிறச்சவே கத்தியிருக்கேன், வாங்கி வைங்க வாங்கி வைங்க.
இப்ப தங்கத்தினுடைய விலை இன்னும் அதிகமாகும்.
இன்னும் அதிகமாக தான்
அப்ப இந்த ஆண்டுக்குள்ள வாங்கிக்கலாம் அப்படின்றது அர்த்தமா சார்?
கண்டிப்பாக வாங்கலாம். நிலம் சம்மந்தப்பட்ட நிலமும் பெரிய அளவுக்கு வரும். அப்படி ஷேரை நம்பவே நம்பாதீங்க இந்த வருஷம். யாராக இருந்தாலும் சொல், போட்டுட்டு எனக்கு 2 வருஷம் 3 வருஷம் எதுவும் கிடைக்காதவங்க போடலாம். இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருவீங்க. கடன்லாம் வாங்கி போட்டிங்கன்னா ரொம்ப மாட்டிப்பீங்க. எந்த ஜோசியர் சொல்கிறதும் சரியாக வராது இந்த வாட்டி. இதில் தான் நிற்கும். நான் பெரிய அப்பா டக்கருன்னு சொல்ல வரல. ஏன்னா சில இதெல்லாம் இவ்வளோ நாள் கணக்குகள் கரெக்டாக இருந்திருக்கலாம். இந்த டைம் வந்து மாட்டிக்காது,
இந்த தடவை அதுவே தடுமாற்றம் இருக்கும்.
தடுமாற்றம் வரும். வேற
விஸ்வாவசு அப்படின்றதனுடைய அர்த்தம் என்ன சார்? உலகம் நிறைவு அப்படின்லாம் சொல்றாங்க, அதனுடைய பொருள் அப்படின்றது.
அதெல்லாம் ஒரு ஒரு பொருள் சமஸ்கிருதத்தினுடைய இதுதான். அந்த வெண்பா தான் அதனுடைய பொருள்.
சரி,
அந்த வெண்பாவை பற்றி தான் நம்ம பேசணும். விவசாயி சந்தோஷப்படுறதெல்லாம் இந்த வருஷம் நடக்கும். அதுதான் பெரிய நான் வந்து பலமாக பார்க்குறேன் இந்த வருஷம்.
ஆனா அது பாசிட்டிவ் காட்டிலும் நெகட்டிவ் தான் கூடுதலா இருக்கு
என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் நான் கணக்கு.
சார். இப்போ இந்த தங்கத்தை பத்தி குறிப்பா நான் கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். இப்போ வாங்கிட்டா இந்த வருடத்துக்கு மட்டும்தான் இந்த விலை உயர்வு அப்படின்றது இருக்குமா, இல்லை இனிமேலும் தொடரும் இது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நடுவில் ஏதாவது கொஞ்சம் ஏதாவது இந்த இப்போ ஒரு திடீர்னு ஒரு ஆள் சொன்னார் பாருங்க, தங்கம் வந்து 35% குறையும், 40%, அது மாதிரி சிலருடைய சுய லாபத்திற்கு வக்கர எண்ணத்துக்கு மக்கள் பலியாகாமல் இருந்தால் தங்கம் தான் அடுத்த 5 வருஷத்துக்கு லாபத்தை தரும்.
இல்ல அந்த வீழ்ச்சி அப்படின்றது இந்த கணிப்புப்படி உண்டா சார்? அவ்வளவு பெரிய வீழ்ச்சி அப்படின்னு
அது மாதிரிலாம் வராது. திடீர்னு இவர்களே தான் செய்தால் தான், அதுவும் தற்காலிக வீழ்ச்சியாக தான் இருக்கும். வாங்கிட்டா கண்டிப்பாக பத்திரமா வைங்க. நீங்கள் வாங்கின விலையோடு எக்ஸ்ட்ரா தான் விற்பீங்க. அதனால் ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி வாங்கி நாளைக்கு விற்கணுன்னா நான் கிடையாது அதுக்கு பொறுப்பு. குறைஞ்சது 1 வருடம் 2 வருடமாவது நீங்கள் வச்சுக்கிறது தான் நல்லது.
சார்? இந்த உலக நடப்புகள் நம்ம வச்சு பார்க்கும்போது சார், ட்ரம்ப் அவர்களுடைய அந்த நடவடிக்கை அதிரடியா இருக்கு அப்படின்றது, இது இந்த கணக்கீடுகள் படி நம்ம நாட்டுக்கு ஏதாவது பாதகத்தை உண்டு பண்ணும் இல்ல சாதகத்தை உண்டு?
கண்டிப்பாக நடக்கும் சார். உலகத்துக்கே பாதிப்பு இருக்குது சார். அப்போ நமக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல்? இந்த உலகத்தினுடைய கூட்டுல தானே நம்மளும் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆட்சியாளர்களுக்கு ஏதோ சொன்னீங்களே பஞ்சாங்கத்தில், என்ன சொன்னீங்க?
ஆட்சி மாற்றம் வரும்ன்றாங்க.
அதாவதுங்க ஆட்சி மாற்றணும். இப்போ டெல்லியில் நான் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கும் தானே அது பொருந்தும். நான் என்ன கேட்குறேன், எலெக்ஷன் வர நேரத்தில் தமிழ்நாடை வச்சு நீங்கள் பேச முடியாதுல்ல. அப்போ தமிழ்நாடுக்கு மட்டும் அது பஞ்சாங்கம் செல்லுமா? எனக்கு பதில் சொல்லு.
ஆனா இந்த ஆண்டு அப்படின்னு வரும்போது எலெக்ஷன் எங்க வருதுன்றது
அப்படி இல்லையே, ஒரு ஆட்சி இருக்குது, அந்த மாற்றம்னா எல்லாருக்கும் அந்த மாற்றம் தானே. ஆட்சியிலேருந்து தேர்தலில் மாற்றம் வரும்னு சொன்னாங்களா அவங்க? இப்போ பஞ்சாங்கம் வாசிக்கிறவங்க அப்போ என்ன பண்ணோம்? தேர்தல் நடக்கக்கூடிய இடத்துல ஆட்சியாளர்களுக்கு மாற்றம் வரும்னு சொன்னால் அதுக்கு நான் பதில் சொல்லுவேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து அவர்கள் சிலாடையாக சொல்லிட்டு போன மாதிரி தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கணக்கெல்லாம் யார் எந்த கணக்கு போட்டாலும் நான் தான் சொல்கிறேன். இப்போ திருப்பி கூட்டணி கணக்காக இருக்கட்டும், இந்த கணக்காக இருக்கட்டும், குரு பயிற்சி இருக்குது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குரு பயிற்சி, சனி பயிற்சி வந்து திருக்கணிதத்தின்படி 29/3 முடிஞ்சது. அடுத்தது குரு பயிற்சி மட்டும் திருக்கணிதத்தின்படி 14/5 வருது. அடுத்தது ராகு கேது பயிற்சி வந்து 18/5 வருது. இந்த பயிற்சிகள்லாம் முடிஞ்சு அதெல்லாம் ஸ்டாண்டர்ட் ஆகிட்டு ஜூலை 14 வரைக்கும் இந்த ஆட்சியாளர்கள் கூட்டணி கணக்குகள் எல்லாமே இப்போ கூட்டணி யார் வேணுமா இருக்கட்டும், டிஎம்கே கூட்டணியாக இருக்கட்டும், ஏடிஎம்கே கூட்டணியாக இருக்கட்டும், வேறு எந்த கூட்டணியாக இருக்கட்டும், மற்ற தலைவர்களை இன்றைக்கி எதுவுமே அரசியலில் பேசுகிறதெல்லாம் வீணாயிடும். என்னை பொறுத்த வரைக்கும் வீணாகும். என்னை பொறுத்த வரைக்கும் 17/7 14/7 முடிகிற வரைக்கும் இந்த கணக்குகள் தப்பாகுன்றதுனால தான் நான் அதை பற்றி பேசல. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஸ்டடி ஆகும் கிரகங்கள். டக்குன்னு எல்லாமே மாறிடும். ஒரு தலைவருக்கு உயிருக்கு ஆபத்து இருந்தாலும் மொத்த கணக்கும் ஃபெயிலியர் ஆகும். புரியுதுங்களா உங்களுக்கு? நிறைய இருக்குது. அவசரப்பட்டு எதுக்கு சொல்லணும், இன்னும் நாள் இருக்குது. ஆட்சியாளர்களுக்கு பாதிப்புன்னா அது வந்து எல்லா ஆட்சியாளர்களுக்கு தான் கணக்கு. இந்தியாவில் இருக்கிற மொத்த ஆட்சியாளர்களையும் தான் நீங்கள் வரணும். அது தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நடந்தால் இப்படி ஆகும்னு அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா அது ஓகே. எப்படி
அதில் குறிப்பிட்டிருந்தா அப்படின்னா
அப்படி தான் சொல்லணும். இந்த ஸ்லேடையாக பால் போட்டுட்டு போகக்கூடாது சார். ஜோசியனா சொல்லணும், தப்புன்னா ஏற்றுக்குன்னு போகணும். என்ன இருக்குது ரஜினி இப்போ நான் சொன்னேன் தப்பாச்சு, ஏற்றுக்கிறேன்ல, ஆமாம் சொன்னேன்.
இல்ல பஞ்சாங்க குறிப்புகள் அப்படின்றது எப்படி இருக்கும் சார்? இப்போ குறிப்பிட்டு இந்த பகுதி அப்படின்றதெல்லாம் இருக்காதுல்ல சார், பொதுப்படையா தான்.
ஆமாம், பொதுப்படையாக தான் உலகத்துக்கு ஏற்றப்பட்டு தான் பஞ்சாங்கம். அதாவது இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு ஒரு ஒரு 60 வருடத்துக்கு அப்படி தான் நான் வந்து பஞ்சாங்கம் வந்து பிரபவத்திலேருந்து அக்ஷயம். ஏற்கனவே இதே விஸ்வாவசு 60 வருடத்துக்கு முன்னாடி பிறந்திருந்தாங்கல்ல, 59வது வாரம் அவங்களுக்கு இதே விஸ்வாவசு வந்திருக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? இதே விஸ்வாவசு பார்த்து தானே இருப்பாங்க. 60 வருடம் ஆனவங்க வாழ்க்கையில் ஒரு தடவையாவது ஒன்று பார்த்துருப்பாங்களே. எல்லாத்தையும் இதுவும் கடந்து போகுன்ற மாதிரி இந்த வருடமும் கடந்து உலகம் கடந்து போயின்னு தான் சார் இருக்கும். ஒரு பக்கம் அழிவு வரும், உலகமே அழியும்னு எந்த ஜோதிடத்திலும் சொல்ல முடியாது. ஒரு பக்கம் அழிவு, ஒரு பக்கம் உயர்றது, அதுதான் உலகத்தினுடைய நீதி.
இப்ப ரஜினி அவர்களுடைய அந்த ப்ரெடிக்ஷன் தவறாச்சே ஏத்துக்கிறோம் அப்படின்னா அதுக்குன்னு ஏதாவது காரணம் உண்டா சார்?
ஆமாங்க, அதில் இருக்கு இல்லைங்க. நான் என்ன 3 வருஷமாக ரஜினி சார் இதை பற்றி பார்த்துருந்தேன், எல்லாமே பார்த்துருந்தேன். ஆனால் என்னன்னா அவர் நண்பர்ன்றதோட நான் பார்த்துன்னு இருக்கிறச்ச அந்த அந்த இது வந்து அவர் கண்டிப்பாக கட்சி ஆரம்பித்தார். எல்லாமே என் வந்து கரெக்டாக தான் வந்தது. கட்சி ஆரம்பித்தார், பொதுச் செயலாளரை போட்டார், ட்ரெஷரரை போட்டார். புரியுதுங்களா? அவர் வந்து வேற ஒரு ரூபத்தில் ஆட்டோ சின்னத்தையும் வாங்கிட்டார். எல்லாம் அவர் முன்னேற்பாடு பண்ணார். திடீர்னு வந்து அவர் வந்து எல்லாத்தையும், நான் வந்து 3 வருஷமாக ரஜினி பற்றி பேசியிருக்கேன். ஏதோ அவர் கட்சி ஆரம்பிக்கிற அன்னைக்கு நான் சொல்ல, ஆக்சுவலாக என்னென்னா ஆரம்பித்த தேதி ஆரம்பிக்கிறதெல்லாம் முக்கியம் இருக்குது. எல்லாமே சிலதெல்லாம் ஆரம்பிக்கிறதெல்லாம் முக்கியம். அதெல்லாம் டக்குன்னு இல்லாமல் அவர் திடீர்னு ஒரு அதிர்ஷ்ட ஒரு டக்கு டக்குன்னு எல்லாமே ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஆரம்பித்தார், இன்ஸ்டன்ட் வேகத்தில் முடித்தார். அதில் என் கணக்கு தப்பாக இருந்தது தவிர, பட் அவர் ஆரம்பிக்கிறது வந்து அவர் வாயால் சொல்லியிருக்காரு. ஒரு கட்சியை ஆரம்பிக்காமல் எதுக்கு ஒரு பொதுச் செயலாளரை போடுறாரு?
உயிரே போனாலும் நான் ஆரம்பிக்கிறது உறுதி அப்படின்னு.
அதுதாங்க. இப்போ அவரை போய் கேட்க முடியாது. அது வந்து நம்ம வந்து அது வந்து பேசுறது தவறு. எந்த தப்பாயிருச்சா ஆயிடுச்சு, ஆமாம்.
அதில் ஒன்றுமே கிடையாது. அதுலேருந்து தான் நான் இப்போ கூட நீங்கள் கேட்டீங்க, ஜூலை 17 வரைக்கும் இந்த கூட்டணி கருத்துக்கள்லாம் நான் பேச மாட்டேன்ட்டு. ஏன்னா இந்த கிரக பயிற்சிகள்லாம் வரணும். இந்த கிரக பயிற்சிகள்லாம் முடிஞ்ச பிறகு தான் இப்போ விஜய் கூட்டணி போகாமல் இருக்கலாம், சீமான் போகாமல் இருக்கலாம், சீமான் சார் போகாமல் இருக்கலாம், விஜய் சார் போகாமல் இருக்கலாம். ஆனால் சீமான் சார் வந்து கண்டிப்பாக 2026 அவர் ஒரு கட்சியோட ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி வைப்பாருன்னு நான் ரொம்ப வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அதெல்லாம் காலம் இருக்குது. இன்னும் இப்போதைக்கு உணர்ச்சி வசப்பட்டு பேச வேண்டிய நிர்பந்தமே இல்லை. ஏன்னா கிரக பயிற்சிகள் ரொம்ப முக்கியம். ரெண்டு பெரிய கிரகங்கள் பயிற்சி உண்டு. திருக்கணிதத்தின்படி 29/3 வந்து நடந்தாலும் வாக்கியப்படி தான் 6/3/2026 தான் பஞ்சாங்கத்தினுடைய சனிப்பெயர்ச்சி என்றாலும் திருக்கணிதத்தினுடைய அமைப்பு தான் இப்போ எல்லாரும் பார்க்கறதுனால. அடுத்து ராகு கேது பயிற்சி. அந்த ராகு கேது பயிற்சி முடிச்சிட்ட பிறகு 18/5, அதுக்கு முன்னாடி குரு பயிற்சி 14/5, இதெல்லாம் முடித்து அந்த கிரகங்கள் ஸ்டெடி ஆகி 2 வருடங்கள் 2 மாதம் ஆகும்.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.